அனைவருக்கும் வணக்கம். சமூக ஊடகங்களும் வலைத்தளங்களும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு தடையா துணையா என்பதை பற்றி பட்டிமன்றம் மூலம் விவாதம் செய்ய வருகின்றனர் எமது 12F மாணவிகள். இதற்கு தீர்ப்பு வழங்க இருக்கிறார் சோழ நாட்டு தலைவி பட்டிமன்ற தலைவர் க. அஸ்மத் நிஷா.
சமூக ஊடகங்களும் வலைத்தளங்களும் மாணவர்கள் முன்னேற்றத்திற்கு தடையா துணையா? துணைன்னு பேச வராங்க 12F மாணவி வர்ஷினி.
காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எக்காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. அவையோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் எல்லோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல நான் நடுவர் அவர்கள்ட்டேருந்தே ஆரம்பிக்கிறேன். நடுவர் அவர்களே, நீங்க செல்போன் வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கேன்.
அதுல நீங்க வாட்ஸ்அப்பும் வச்சிருப்பீங்க.
இல்லைன்னு சொன்னா நம்பவா போறீங்க?
இன்னொரு முக்கியமான கேள்வி, நீங்க நல்லவங்களா கெட்டவங்களா?
அது எப்படிமா எனக்கு தெரியும்? உங்களுக்கு தானே தெரியும்.
நீங்க நல்லவங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நீங்க வாட்ஸ்அப்பையும் இணையதளத்தையும் நல்ல விஷயத்துக்கு தானே பயன்படுத்துவீங்க?
ஆமா.
அவ்வளவுதான், பட்டிமன்றமே முடிஞ்சிருச்சு. இதுக்கு எதுக்கு உங்க 3 பேரும் தடைன்னு பேச உட்கார்ந்துருக்காங்களா?
அதானே.
ஒரு மொழி கத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. முன்னால என்ன பண்ணுவோம்? அந்த மொழி தெரிஞ்ச வாத்தியார்கிட்ட டியூஷன் போவோம். அதுக்கு மாசம் மாசம் ஃபீஸ் வேற கட்டணும். இப்ப காலம் மாறி போச்சு. யாரு வாத்தியார் வீட்டுக்கெல்லாம் போய் டியூஷன் கத்துக்கிறது? எங்களுக்கு தான் யூடியூப் இருக்குதுல்ல. வாத்தியார் கிட்ட போனா ஒரு மொழி தான் கத்துக்க முடியும். ஆனா நாங்க வீட்டிலே இருந்து பல மொழிகளை கத்துக்கோம்ல, அதுவும் ஃப்ரீயா. இன்னைக்கு எத்தனையோ மாணவர்கள் இந்த யூடியூப்பால பயனடைஞ்சிருக்காங்க. ரோபோட்டிக்ஸ்லையும் பயோடெக்னாலஜிலையும் எத்தனையோ மாணவர்கள் சாதிக்கின்றாங்க. அதுக்கு காரணம் என்ன? இந்த இணையதளம் தானே. சைக்கிள் இல்லாம தான் வாழ முடியுமா? பஸ் இல்லாம தான் வாழ முடியுமா? இல்லை ட்ரெயின் இல்லாம தான் வாழ முடியுமா? அதே மாதிரி தான் இணையதளமும் சமூக வலைதளமும் இல்லாம மக்களால வாழவே முடியாதுங்க. இங்க 3 பேரு தடை தடைன்னு பேச உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களே சில முக்கியமான பாயிண்ட்டுங்களை எங்கேருந்துங்க எடுத்திருப்பாங்க? வேற எங்கேருந்து எடுத்திருக்க மாட்டாங்க. நம்ம இணையதளத்திலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. இணையதளத்தோட தீமை என்னன்னு இணையதளத்திலே தேடுறாங்க. என்ன ஒரு நகைச்சுவை பாருங்க. இப்ப தனியா ரூம் எடுத்து படிக்கும் பசங்க சமையல் செய்யறது எதை பார்த்து? யூடியூப்பை பார்த்து தானே. இது எதிரணியால மறுக்கத்தான் முடியுமா இல்லை எதிர்க்கத்தான் முடியுமா? சோத்துல வெண்டைக்காய் மறைக்கலாம், சுண்டைக்காய் மறைக்கலாம், ஆனா சொரக்காய் மறைக்க முடியுமா? இங்க சில பேர் அப்படிதானேங்க பண்றாங்க. இப்ப சொல்லுங்க மாணவர்களே, நம்மளுக்கு இணையதளம் தானே முக்கியம். எனக்கு வாய்ப்பளித்த நடுவர் அவர்களுக்கு என் நன்றியை கூறி நான் விடைபெறுகிறேன்.
அவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க சமூக வலைதளம் தடைன்னு தாங்கய்யா சொல்லுவோம் அப்படின்னு சொல்ல வராங்க ஈஸ்வரி.
1 GB 2 GB விலை தெரியுது, ஆனா ஒரு கிலோ தக்காளியோட விலை தெரியலன்னு சொன்னாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்க வராங்க ஜெயஸ்ரீ.
தூய இருதய பள்ளியின் மின்மினி பூச்சாய் விளங்கும் எம் பள்ளி மாணவிகளுக்கும் இருதய பள்ளியின் மின்மினி பூச்சாய் விளங்கும் எம் பள்ளி மாணவிகளுக்கும் உண்மையும் பிறரன்பும் என்ற வாக்கிற்கு இணங்க எங்களை வழிநடத்தி வரும் எம் ஆசிரிய பெருமக்களுக்கும் காலம் கடந்து நிலைத்து நிற்கும் எம் தமிழ் மொழிக்கும் முத்தான முதற்கண் வணக்கம். இன்றைய நிலையில ஒரு கிலோ தக்காளி விலை தெரிகிறதாங்க அவ்வளவு பெரிய விஷயம். ஏன் தங்கத்தோட விலையே தெரிஞ்சுக்கும் போது ஒரு தக்காளி விலையா தெரிஞ்சுக்க முடியாது? கூகுள் கிட்ட கேட்டா கூகுளே சொல்ல போகுது. அது மட்டுமா, அதே தக்காளி வேணும்னா ஆர்டர் போட்டா வீடு தேடி வந்து சேர போகுது. ஐயா, முன்னெல்லாம் பட்டிக்காட்டுல இருந்து பட்டணத்துக்கு போகணும்னா ரயில் பயணம் செய்வாங்க. அது எப்படின்றீங்க? வரிசையில நின்னுதான் டிக்கெட் எடுப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் நாங்க என்ன தெரியுமா பண்றோம்? எட்ரா போன போட்ரா புக்கிங்னு சொல்லி போட்டு முடிச்சிடுவோம்ல நாங்க. அது மட்டுமா, வேர் is my ட்ரெயின்ன்ற வலைதளத்துல அந்த ட்ரெயின் எங்க இருந்து வருது, எப்ப வருது, இதெல்லாம் நாங்க தெரிஞ்சுப்போம். இதெல்லாம் நாங்க தடைன்னு சொல்ல முடியாது ஐயா. அது மட்டுமா, முன்னெல்லாம் ஒரு கூட்டம் கூட்டணும்னு வைங்களேன், அந்த கூட்டத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் 4 பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு வடை வாங்கி கொடுத்து, டீ வாங்கி கொடுத்து, போண்டா வாங்கி கொடுத்து, இப்படிதான் அந்த கூட்டமே போகும். ஆனா இப்பெல்லாம் எப்படி தெரியுமா, ஒரே ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ்ல முடிகிற விஷயம் யாது?
போன்ல பேசினா பிரச்சனை தீராதுமா, பேலன்ஸ் தான் தீரும்.
ஐயா, உங்களுக்கெல்லாம் ஆதார் கார்டு தேவைன்னா நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? அது உங்க கையில இல்ல, ஆனா ஏதோ ஒரு இடத்துல தேவைப்படுது, நீங்களாம் என்ன பண்ணுவீங்க?
என்னம்மா, வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வருவேன்.
ஆனா நாங்களாம் என்ன தெரியுமா பண்ணுவோம்? போனை எடுப்போம். eAadhaardownload.comனு ஒரு வெப்சைட் இருக்கு, அதுக்குள்ள போனாலே போதும், ஆதார் கார்டை நாங்களே டவுன்லோட் பண்ணிப்போம். இதெல்லாம் நான் தடைன்னு சொல்லிட முடியாதே. அது மட்டுமா, இப்ப நம்ம பசங்களாம் யூஸ் பண்ற ஆப் இன்ஸ்டாகிராம். அதுல போஸ்ட் போட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இப்படி சொல்ற பசங்க மட்டும்தான் இருக்காங்கன்னா அது தவறான கருத்தியா? அதே இன்ஸ்டாகிராம்ல சூப்பர் நோவா ஏஐ மூலமா ஸ்போக்கன் இங்கிலீஷ் கத்துக்கிற பசங்களும் இருக்காங்க. அதே இன்ஸ்டாகிராம்ல தன்னோட திறமைகளை பதிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வருமானம் ஈட்டுற பசங்களும் இருக்காங்க. இது அவங்களுக்கு ஒரு வகையில துணையா தானே இருக்கு, தடைன்னு சொல்ல முடியாதே. அது மட்டுமா ஐயா, இப்ப ஏதோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், வழி தெரியாத இடத்துக்கு போகணும், நீங்களா யார்கிட்ட வழி கேட்பீங்க?
பக்கத்துல உள்ளவங்க இல்லைன்னா ஆட்டோக்காரங்கள்ட்ட கேட்பேன்.
ஆனா நாங்களாம் யார்கிட்ட கேட்போம் தெரியுமா? ஜிபிஎஸ் கிட்ட கேட்டாலே போதும், ஆண்டிப்பட்டியில இருந்து அமெரிக்கா வரைக்கும் எங்களுக்கு வழி சொல்லும். ஐயா, முன்னெல்லாம் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மனவலினா சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாள் இல்லையே இப்படின்னு ஒரு பாட்டை பாடி கேட்பாங்க, இல்லைன்னா பாட்டு போட்டு கேட்பாங்க. ஆனா இப்பெல்லாம் நாங்களாம் என்ன தெரியுமா பண்றோம்? அண்ணன்ன பாத்தியா அப்பன்ன கேக்கேனா ஆ பாத்தியா பாத்துக்கோ கோ கோ இப்படின்னு ஒரு அர்த்தமில்லாத பாட்டு தான் இன்றைய ட்ரெண்டிங்கே. இது இன்றைய ட்ரெண்டிங்கா இருந்தாலும் இது அர்த்தமில்லாத பாட்டு இருக்கிற மொத்த மனவழியும் போக்குது இல்ல. ஐயா, இன்றைய நிலையில ஏஐயும் சாட் ஜிபிடி டேட்டாவும் தெரியாத 6ம் கிடையாது, 60ம் கிடையாது. இன்றைய நிலையில ஏஐயும் சாட் ஜிபிடி டேட்டாவும் தெரியாதவங்க தான் இருக்க முடியுமா? இது தெரியாத அடுத்த சந்ததியை தான் நம்ம பார்க்க முடியுமா?
ஐயா, அறிவியல் வளரும் போக்குல சமூக ஊடகங்களும் வளரத்தான் செய்யும். அது மட்டுமா, சமூக ஊடகங்கள்ல எவ்வளவோ நல்ல ஊடகங்களும் வருது. அதுல நன்மையான ஊடகங்கள் எடுத்துக்கிட்டா நமக்கு நன்மை தானையா தருது. இதுல நன்மையான ஊடகங்களை எடுத்துக்கிட்டு நாமும் பயன்பெறுவோம். ஆகவே நடுவர் அவர்களே, இறுதியாக துலாக்கோல் நடுநிலைமையுடையதாம், அது போன்ற நீங்களும் உங்கள் தீர்ப்பும் இருக்கும் என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எதிராக பேச வருகிறார் 12F மாணவி ஷிஃபானா.
கொங்குமலை சாரலிலே குளிர் நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்கமில் தந்த தங்க தமிழ் மொழியில் எனதுரையை தொடங்குகிறேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இங்க 3 பேர் உட்கார்ந்துருக்கீங்களே, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, சமூக வலைதள மாணவ வளர்ச்சிக்கு துணையா? ஏதோ உங்களை துணைன்னு பேசணும்னு சொல்லிட்டாங்க, அதனால நீங்களும் இங்க பேச வந்திருக்கீங்க. இன்னைக்கு மொபைல் போன் யூஸ் பண்ற இளைஞர்களோட சாதிக்கும் திறன் 7% குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்க எதிரணியில சொன்னாங்க, நாங்க இன்டர்நெட்டை படிக்க யூஸ் பண்றோம்னு. உண்மையா சொல்லுங்க, நீங்க இன்டர்நெட்டை படிக்கவா யூஸ் பண்றீங்க? ஏன்னா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே படம்லாம் இன்டர்நெட்ல ரிலீஸ் ஆயிடுது. அதை நம்ம பையன் என்ன பண்றான், முத நாளே டவுன்லோட் பண்ணி படத்தையும் பார்த்துட்டு ஃபீல் வேற பண்றான். படம்லாம் அவ்வளோலாம் ஒன்றும் நல்லா இல்ல, மொக்கையாதான் இருக்கு. நாமெல்லாம் ஒண்ணு மறந்துட்டோங்க, அவங்க திரையில வர கதாநாயகர்கள் தான், ஆனா நம்ம நிஜ வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் கதாநாயகர்கள். இப்போ ஒரு பொருளை மிஸ் பண்ணிட்டீங்க, சரி வாங்கிடலாம். உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போனா சரி பண்ணிடலாம். 1 லட்ச ரூபாய் பணத்தை தொலைச்சிட்டீங்க, சம்பாரிச்சுக்கலாம். ஆனா நீங்க இன்டர்நெட்ல வேஸ்ட் பண்ற ஒவ்வொரு செகண்ட் நீங்க என்ன பண்ணாலும் உங்களுக்கு திரும்பி கிடைக்காது. சென்னையில வெள்ளம் வந்தப்போ எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்கிற சமூக சேவை வாட்ஸ்அப்ல நல்லா பரவுச்சு. அதை நாங்க மறுக்கல, பாராட்டுறோம். ஆனா இப்ப எல்லாரும் வாட்ஸ்அப்ல என்ன சமூக சேவை செய்றீங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டுல கட்சிகளோட எண்ணிக்கை எவ்வளவு அதிகமா இருக்கோ அதை விட வாட்ஸ்அப்ல குரூப்ஸ் அதிகமா இருக்கு. தொலைபேசியில் தொலைஞ்சாச்சு, கைபேசியில் கைதுமாச்சு, பேஸ்புக்ல ஃப்ரெண்ட் ஆச்சு, அது ஃபேக் ஆச்சு, கடைசியில கையில இருந்த காசு போச்சு. வாட்ஸ்அப்பால் வசியமாச்சு, ஸ்டேட்டஸில் இசையும் வச்சு நம் வாழ்வில் ருசியும் போச்சு. இன்ஸ்டான்னு ஒண்ணு இன்ட்ரடியூஸ் ஆச்சு, ரீல்ஸ் தள்ளியே நேரம் போச்சு. லைக்ஸ் அள்ளி போடுறதுக்கு இஷ்டம் தான், ஆனா அதுல இருந்து வெளில வரதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். இருந்தாலும் மனிதா மீண்டு வா, மனிதா மீண்டும் வா. சமூக வலைதளம் மாணவர்களின் வளர்ச்சிக்கு தடையே என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சமூக ஊடகங்களும் வலைத்தளங்களும் மாணவர்கள் முன்னேற்றத்திற்கு துணைன்னு பேச வராங்க கோபிகா.
பேச்சு போட்டிக்கு வந்ததொரு அழைப்பு, போட்டிக்கு தரப்பட்டது நல்லதொரு தலைப்பு. அழைப்பில் மகிழ்ந்து தலைப்பை புரிந்து என் பேச்சிலே தரப்போகிறேன் நல்லதொரு விருந்து. அவையோர் அனைவரையும் வணங்கி தொடங்குகிறேன் என் உரையை.
நடுவர் அவர்களே, தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டு தடப்பட்ட காலத்துல போராடிய போராட்டம் வெற்றியடைய இளைஞர்களுக்கு பெரும் உதவியா இருந்தது இந்த சமூக வலைத்தளங்கள் தானுங்க ஐயா. இதை யாராவது மறுக்க முடியுமா? சிலந்தி வலைக்குள் சிக்கிய பூச்சிகளா இல்லாம பார் புகழும் அளவுக்கு பெண்மையை எடுத்து செல்றதுக்கு பெரிய உதவி செஞ்சது இந்த சமூக வலைத்தளங்கள் தானுங்க ஐயா. ஐயா, உதாரணத்துக்கு நான் இப்போ யூடியூப்ல ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதுல நான் என்ன பண்றேன், எதை படிக்கிறேன், எப்படி படிக்கிறேன், எந்த நேரத்துல படிக்கிறேன், இதெல்லாம் அப்லோடு பண்ணா எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகி அதுக்கு ஏற்ற சன்மானமும் கிடைக்கும். படிக்க கஷ்டப்படுற மாணவர்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இதனால நான் யாருன்னு சமூக வலைத்தளம் அனைவருக்கும் தெரியப்படுத்துதுங்க ஐயா. ஐயா, ஒரு கத்திரிக்கோலை கொண்டுட்டு போய் ஒரு டைலர்கிட்ட கொடுத்தா அதை துணி வெட்டி ஒரு அழகான சட்டையா மாத்துவாரு. அதையே ஒரு அழகு கலை நிபுணர்கிட்ட கொடுத்தா அவங்கள ஹேர் கட் பண்ணி அவங்கள அழகா மாத்துவாரு.
அதையே ஒரு கொலகாரன்ட்ட கொடுத்தா குத்தியும் கொலை பண்ணுவான்.
அதாங்க ஐயா, அது போலதான் சமூக வலைத்தளமும் நம்ம நல்லதுக்கு பயன்படுத்தினா நம்மளுக்கு நல்லது நடக்கும். அதே நம்ம தீயதுக்கு பயன்படுத்தினா நம்மளுக்கு தீயது நடக்கும். நம்ம நல்லதுக்கு பயன்படுத்தி பார்ப்போமே. இப்போ பாம்பன் பாலங்கிறது கடல் பயணத்துக்கும் சரி, ரயில் பயணத்துக்கும் சரி பெரும் உதவியா இருக்குது. அது போலதாங்க சமூக வலைத்தளமும் மாணவர்களுக்கும் சரி, ஆசிரியர்களுக்கும் சரி பெரும் உதவியா இருக்குது. கனடாவுல ஆ முத்துலிங்கம் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் இருந்தாரு. அவரு ஆடவர் பல்கலைக்கழகத்துல தமிழ் இருக்கை அமைப்பதற்காக முகநூலின் வாயிலாகவும் பல இணையதளங்கள் வாயிலாகவும் பலரிடமும் தொகையை பெற்று மிக பெரிய அளவுல முன்னெடுப்பு எடுத்திருக்கிறார். தமிழ் இருக்கையும் அமைத்திருக்கிறார். இதானங்கய்யா வளர்ச்சி. ஐயா, எனக்கு தெரிஞ்ச குட்டி சம்பவத்தை உங்கள்கிட்ட சொல்ல போறேங்க ஐயா.
சொல்லுங்களேன் கேட்போம்.
சென்னையில வெள்ளம் வந்துச்சுங்களா ஐயா?
ஆமா.
ஒரு அம்மா அங்க பிரசவ வலியால துடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்கள காப்பாத்த யாருமே இல்லை. ஆனா அவங்க போட்ட ஒரு ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸை பார்த்துட்டு யூனஸ் அப்படிங்கிற ஒருத்தர் தன்னோட போட்டை எடுத்துட்டு போய் அந்த அம்மாவை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாரு. அந்த அம்மாவுக்கு நல்லபடியா குழந்தையும் பிறந்துருச்சு. ஆனா அந்த அம்மா, அந்த தம்பதியர் என்ன முடிவு பண்ணியிருந்தாங்கன்னு தெரியுமாங்கய்யா? தனக்கு பிறக்க போற குழந்தைக்கு ஒரு கடவுளோட பேரை வைக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த அம்மா தனக்கு பிறந்த குழந்தைக்கு யூனஸ் அப்படின்னு அவரோட பேரே தாங்க வச்சாங்க. இந்த மாரி தாங்க சமூக வலைத்தளம் மாணவர் சமுதாயத்துக்கும் சரி, மனித சமுதாயத்துக்கும் சரி மிகப்பெரிய உதவியா இருக்குதுங்க ஐயா. இப்போ ஆணும் பெண்ணும் இல்லாத உலகத்தை நம்மளால எப்படி கற்பனையே செஞ்சு பார்க்க முடியாது, அது போலதாங்கய்யா ஆன்லைனும் பென்டிரைவும் இல்லாத உலகத்தை நம்மளால கற்பனையே செஞ்சு பார்க்க முடியாது. இப்போ இந்த இணையதளம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த கர்ப்பிணி பெண்ணை நம்மளால காப்பாத்தடா முடிஞ்சிருக்குமாங்கய்யா? இப்ப சொல்லுங்க மாணவிகளே, சமூக ஊடகங்களும் வலைத்தளங்களும் நம்மளுக்கு துணையா தானேங்க இருக்கு, எங்க இருந்துங்க தடையா இருக்கு? எனவே சமூக ஊடகங்களும் வலைத்தளங்களும் மாணவர்களின் வளர்ச்சிக்கு துணையே என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த 5 மாணவிகள் தங்களுடைய சிந்தனை ஓட்டங்களை நம்மளிடையே பகிர்ந்திருக்கிறார்கள். எத்தனை நெருக்கடிகள் வந்த போதும் கூட அவர்கள் தொடுத்திருக்கிற விவாதம் மிக அருமை, மிக அருமை. அதற்கு ஒரு பலத்த கைத்தட்டல் நம்ம கொடுத்தரலாம். இந்த இணையதளம் ஒரு வசதி, அது வசதி இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த வசதியை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துறோங்கிறத பொறுத்து இருக்கு. உதாரணமா 8 வயசு பொண்ணு இன்ஸ்டாகிராம்ல நல்ல ஃபேமஸ் ஆயிருக்கா. அவங்க அப்பா எல்லா அப்பாவும் போல படிக்க வேண்டிய வயசுல எதுக்குமா உனக்குன்னு திட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பொண்ணு சூசைட் அட்டம் பண்ணியிருக்கா. அதை விட கொடுமையான விஷயம் என்னன்னா, 10 வயசு பையன் ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாண்டுட்டு இருக்கான். நெட்டு தீந்துருச்சுங்கிற டென்ஷன்ல தூக்கு மாட்டி இறந்து போயிருக்கான். பாருங்களேன், நம்மளோட இளைய சமுதாயமும் மாணவ சமுதாயமும் இந்த சமூக வலைதளங்களுக்குள்ள எப்படி சிக்கி தவிக்குதுன்னு. ஒரு சிறிய ஒரு கவிதை. படைத்தவன் பணிந்து செல்கிறான், கைபேசி பிடியில் வாழ்கிறான், உணர்வுகளை உதறி கண்டெடுத்தான், உறவுகளின்றி தவிக்கின்றான், இரவும் நீயே பகலும் நீயே என பொழுதை கழித்தான், பசியை மறந்தான், பக்குவம் இழந்தான், வாழ்வை துளைத்து அடிமையானான். நீண்ட நேரம் நாம் கைபேசிகளை பயன்படுத்துறதுனால கண்ணுல கேன்சர், இதய நோய், புற்றுநோய், மனநல கோளாறுன்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். அதனால நம்ம கைபேசிகளை குறைவாக கொண்டு தள்ளிவிடக்கூடாது. அதுல நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு, அதனால நம்ம எவ்வளவு பயனடைகிறோங்கிறதையும் மாணவிகள் சொன்னாங்க. பாரதியார் என்ன சொல்றான்னா, நன்மையும் அறிவும் எத்திசை தரினும் யாவரே தரினும் அதை கொண்டு வாழ்வதில் நன்மைன்னு சொல்லியிருக்காரு. ஆகவே இந்த சமூக வலைதளங்களும் ஊடகங்களும் மனித வாழ்வின் எதிர்காலத்தின் சாபமாக அமைந்துவிடக்கூடாது என இறைவனை வேண்டி எங்களது உரையை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவரும் கரங்களை கூப்பி இறை வார்த்தைக்கு இதயத்தை திறப்போம். நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 23, இறை முத்துக்கள் 12, 13. நல்லுரை கேட்பதில் சிந்தனையை செலுத்து, அறிவூட்டும் மொழிகளுக்கு செவி கொடு. பிள்ளைகளை தண்டித்து திருத்த தயங்காதே. பிரம்பினால் அடித்தால் சாக மாட்டார்கள். நீ பிரம்பினால் அவர்களை அடித்தால் பாதுகாத்திலிருந்து பாதுகாப்பாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
ஜபம். அன்பு இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி கூறுகிறோம். இரக்கம், அன்பு, கனிவு மற்றும் மன்னிப்பால் நிறைந்த உம் இதயத்தால் எம்மை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி கூறுகிறோம். தகவல் தொடர்பு சாதனங்கள் வழியாக
நாங்கள் நல்ல செய்திகளை பரப்பவும், நல்ல அறிவை பெறவும், எங்கள் கண்கள் தூயதை காணவும், எங்கள் செவிகள் உண்மையை கேட்கவும், அதன் வழியாக நாங்கள் மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கவும் எங்களை ஆசிர்வதியும். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் இதய தேவனே, ஆமென்.
Thing to love the Lord. It's a great thing to love the Lord. It's a great thing to love the Lord. Walking in the light of the Lord. Walk, walk, walk in the light. Walk, walk, walk in the light. Walk, walk, walk in the light. Walking in the light of the Lord. It's a great thing to serve the Lord. It's a great thing to serve the Lord. It's a great thing to serve the Lord. Walking in the light of the Lord. Walk, walk, walk in the light. Walk, walk, walk in the light. Walk, walk, walk in the light. Walking in the light of the Lord. It's a great thing to thank the Lord. It's a great thing to thank the Lord. It's a great thing to thank the Lord. Walking in the light of the Lord. Walk, walk, walk in the light. Walk, walk, walk in the light. Walk, walk, walk in the light. Walking in the light of the Lord.
நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும்.
குறளின் பொருள்: ஒரு செயலால் வருகின்ற நன்மையையும் தீமையையும் அறிந்து அந்த செயலில் வரும் நன்மை உடையவனை மட்டுமே அந்த செயலுக்கு பயன்படுத்த வேண்டும்.
மீண்டும் குறள்: நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும்.
இன்றைய முக்கிய செய்திகள். நீட் தேர்வின் ஆதி முதல் அந்தம் வரை பணம்தான் விளையாடுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சமூக வலைதள பதிவு. திமுகவின் 4 ஆண்டுகள் ஆட்சியில் ரூபாய் 10 லட்சம் கோடி முதலீடுகள். எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் TRB ராஜா பதில். 9 மாவட்ட கலெக்டர்கள் உட்பட 55 IAS அதிகாரிகள் பணியிட மாற்றம். கழிவு மேலாண்மையிலிருந்து வருவாய் ஈட்ட நடவடிக்கை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. தஞ்சை வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் மத்திய அரசு பணிக்கான இலவச வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நாளை நடக்கிறது. ஈரான் தலைநகரில் உள்ள துணை ராணுவ தலைமையகம் சிறை மீது இஸ்ரேல் பயங்கர தாக்குதல். போர்டோ அணுசக்தி மையத்துக்கு மீண்டும் குறி. விளையாட்டுச் செய்திகள். TNPL cricket Chepauk Super Kings தொடர்ந்து 6வது வெற்றி. பரபரப்பான ஆட்டத்தில் திருச்சியை வீழ்த்தியது. சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவராக கவன்ட்ரி பொறுப்பேற்பு. இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் முடிவடைந்தது. நன்றி.
சமூக தொடர்பு ஊடகங்கள் எவ்வாறு நமக்கு துணையாய் இருக்கிறது என்றும் எவ்வாறு தடையாய் இருக்கிறது என்றும் அதை எப்படி பயன்படுத்துவது, அதை நல்முறையில் பயன்படுத்துவது நம் கையில் இருக்கிறது என்று மிக அருமையாக எடுத்துரைத்த 12F மாணவியர்களுக்கு நமது பாராட்டு.
ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, so we can go. Good morning, teachers, students and sisters. God bless each one of you. Have a good day.